அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடுமலை திருமூர்த்தி மலை அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டிருக்குங்க. இந்த வெள்ளமானது திடீர்னு ஏற்பட்டிருக்கிறதுனால சுற்றுப்பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பார்க்கும் பொழுது கோவில் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது. இது குறித்த தற்போது ஒரு வீடியோ வெ வெளியாகி வைரலாகிட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காட்டாற்று வெள்ளமானது திருமூர்த்தி மலை திருக்கோவில சூழ்ந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது இந்த வெள்ளம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த உலகத்திற்கு ஏதேனும் விளைவுகள் ஏற்படுமா, இல்லை ஆபத்து ஏதேனும் ஏற்படுமா அப்படிங்கிற அச்சமும் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்கள் மத்தியில் எழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது தொடர்பான ஒரு வீடியோ காட்சி தற்போது வைரலாகிட்டு வரக்கூடிய அந்த திருக்கோவிலை சூழ்ந்திருக்கக்கூடிய வெள்ளம் தொடர்பான ஒரு வீடியோ காட்சி தொகுப்பையும் அதை தொடர்ந்து அந்த கோவிலை பற்றிய பல்வேறு முக்கிய தகவல்களையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகள் அமைந்திருக்கக்கூடிய திருமூர்த்தி திருத்தலம் அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூரில் அமைந்திருக்கக்கூடிய திருமூர்த்தி மலை, அதாவது அமணலேஸ்வரர் கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு கோவிலாக அமையப்படுகிறது. இந்த தமிழ்நாட்டில் உலகத்திலே பார்த்தீங்க அப்படின்னா மூன்று பேரும் அதாவது மும்மூர்த்திகளும் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக இந்த அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்ற மும்மூர்த்திகளும் அருள் பாலித்து வருகிறார்கள். இந்த மூவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உற்சவர்களும் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தல விருட்சமாக இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அரச மரம் இருக்கிறது. தீர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா தோனி ஆறு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தீர்த்த ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தோனி ஆறு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஆறு. இதில் வந்து பரிகார பூஜைக்கும் இந்த ஆறை வந்து பயன்படுத்துகிறார்கள் பக்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்க்கும் பொழுது இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உடுமலை சுற்றுப்பகுதியில் பார்க்கும் பொழுது திருமூர்த்தி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அமணலிங்கேஸ்வரர் கோவிலை பார்க்கும் பொழுது வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறதுங்க. உடுமலை அருகே இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்து வந்திருக்கக்கூடிய நிலையில தீவிரமடைந்த கனமழையின் காரணமாக மலைப்பகுதிகளில் இருந்து தோனி ஆற்றில் பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக திருமூர்த்தி அணையை நோக்கி வந்திருக்க இந்த வெள்ளப்பெருக்கு திருமூர்த்தி மலை அடிவாரத்தில் அணை அருகே தோனி ஆற்றின் கரையில் இருக்கக்கூடிய அமணலிங்கேஸ்வரர் கோவிலை மழை வெள்ளம் சூழ்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய மூலவர் சன்னதி, சுப்பிரமணியர் சன்னதியில மழை வெள்ளம் கரை புரண்டு சென்றிருக்கு. அதுபோன்று மலை மீது இருக்கக்கூடிய பஞ்சலிங்க அருவி காட்டாற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருந்த மலைவாழ் மக்கள், கோவில் பணியாளர்கள் பாதுகாப்பான பகுதிகளில் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் இருக்கக்கூடிய அனைத்து தலங்கள்லையும் பார்க்கும் பொழுது வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு வீடியோ காட்சியான தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது இந்த வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு திருக்கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் திடீரென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் ஏதேனும் பேராபத்துக்கள் அப்படி இல்லைன்னா விளைவுகள் ஏற்படுமா அப்படிங்கிற அச்சமும் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்களிலேயும் ம மக்கள் மத்தியிலையும் தற்போது எழுந்து வந்துட்டுருக்கு. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ காட்சி, அதாவது கோவில் வளாகத்தில் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த வெள்ளப்பெருக்கு தொடர்பான வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த வீடியோ காட்சி பார்த்தீங்கன்னா தற்போது நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ தொகுப்பானது வெள் அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவில் ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காட்டாற்று போல வெள்ளம் பெருக்கு ஏற்பட்டு கோவில் வளாகத்தை முழுவதுமாக சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சி தாங்க நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க. இந்த வீடியோ காட்சி தான் தற்போது சமூக வலைதளத்தில் அனைவராலும் பகிரப்பட்டு வைரலாகி வரக்கூடிய ஒரு வீடியோ பதிவாக அமையப்படுகிறது. இந்த வீடியோ பதிவானது பார்த்தீங்க அப்படின்னா பலரின் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மும்மூர்த்திகளுக்கு தலமான ஒரே தலமாக விளங்குகிறது அப்படின்னு சொன்னால் அது அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவிலில் மட்டுமே மும்மூர்த்திகளும் அருள் பாலித்து வருகிறார்கள். பெரும்பாலும் பிரம்மன் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து திருக்கோவில்கள் வந்து கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கோவிலே இல்லாத பிரம்மனுக்கும் கோவில் கொண்டிருக்கக்கூடிய ஒரு திருத்தலமாக அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவில் அமையப்பெறுகிறது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது மும்மூர்த்திகளும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த கோவிலில் காட்டாற்று போல வெள்ளம் சூழ்ந்து காணப்படுவது அப்படிங்கிறது ஏதேனும் அறிகுறியாக இருக்குமோ அப்படிங்கிற எண்ணமும் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்கள் மத்தியில் எழுந்து வந்துட்டுருக்கு. ஏதேனும் உலகத்தில் பேரழிவு ஏற்படுமா, அப்படி இல்லைன்னா ஏதேனும் விளைவுகள் ஏற்படுமா அப்படிங்கிற எண்ணங்களும் பட்சமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காற்றாற்று வெள்ளத்தின் காரணமாக ஏற்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது இந்த கோவில் பற்றின விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலாகவும் அமையப்படுகிறதுங்க. அதாவது இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்கு கால பூஜை, இது தவிர ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவாங்களாம். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியம் பனிரெண்டு முதல் இரண்டு முப்பது மணி வரைக்கும் சிறப்பு பூஜையும் நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் விசேஷ பூஜையும் இந்த கோவிலில் சிறப்பாக நடைபெறுவது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வருஷாபிஷேகம் அப்படிங்கிறது நடைபெறுதுங்க. தல சிறப்பாக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளும் சிறிய குன்றில் சுயம்புவாக அருள்பாலிக்கிறாங்க. இது ஒரு குடைவரை கோயிலாக கருதப்படுகிறது. இந்த கோவில் வந்து திறக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு முப்பது மணியில இருந்து மாலை ஆறு முப்பது மணி வரைக்கும் தொடர்ச்சியாக கோவில் திறந்திருக்கும். அருள்மிகு அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவில் தாளி திருமூர்த்தி மலை உடுமலைப்பேட்டையில் அமைந்திருக்கிறது, கோயம்புத்தூர் மாவட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் பொது இந்த தலத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது தல விநாயகரின் திருநாமம் சுந்தர கணபதி, முருகனின் திருநாமம் பாலசுப்பிரமணியன். இந்த தலத்தில் வாழ்ந்த முனிவர் அத்திரி மகை மகரிஷி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலுடைய பெரும்பாலும் பிரார்த்தனைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவர்கள் இந்த தலத்தில் நீராடி சப்த கன்னிமார்களை வழிபட்டதுக்கு அப்புறமா மும்மூர்த்திகளை வழிபட்டால் குழந்தை நிச்சயம் என்பது ஐதீகம். இது தவிர முகம் மற்றும் உடல்ல மறு உள்ளவர்கள் இங்குள்ள தோனி ஆற்றில் நீராடி அதற்கு பிறகு உப்பு மிளகு வாங்கி போட்டால் மறு நீங்கிவிடும். நேர்த்தி கடனாக குழந்தை பேறு இல்லாத பெண்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்க இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் முன் உள்ள வரடிகள் என்ற கல்லின் அமர்ந்து அந்த கல்லின் மீது தேங்காய் பழம் வைத்து அந்த கல்லை இரு கைகளால் பிடித்து மனம் ஒன்றி வழிபட வேண்டும். அப்படி செய்யும்போது அந்த தேங்காய் பழத்தை அவர்கள் அறியாமல் தொட்டுவிட்டால் குழந்தை பேறு நிச்சயம் அப்படின்னு கூறப்படுகிறது. திருமணம் ஆகாதவர்கள், இளைஞர்களின் சிறந்த படிப்பு, வேலை, மன நிம்மதி வேண்டுபவர்கள் இறைவனுக்கு தேங்காய் பழம் வைத்து வழிபட்டால் சிறந்த பலன் உண்டு அப்படிங்கிறது ஐதீகம், நம்பிக்கையாகவும் இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடைய தல வரலாறு அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் உரைகின்ற திருத்தலங்களில் இந்த திருமூர்த்தி மலை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த தலத்தில் இறைவன் குழந்தை வடிவில் அருள் பாலிப்பதாக ஐதீகம். அதனால் கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய அகத்திய முனிவர் இறைவனின் திருமண கோலத்தை பொதிய மலையில் கண்டு களித்ததை மீண்டும் ஒரு முறை காண வேண்டி அதற்கான இடத்தை இறைவன் குறிப்பால் உணர்த்திய இடமே திருமூர்த்தி மலை. கைலாயத்தில் நடந்த இறைவனின் திருமண கோலத்தை குருமுனி அகத்தியர் கண்டு வணங்கிய இடமே பஞ்சலிங்கம் அப்படின்னு வழங்கப்படுகிறது. கைலாய காட்சியை இறைவன் எங்கும் காட்டியதால இத்தலம் தென் கைலாயம் அப்படிங்கிற சிறப்பும் பெறுகிறது. மும்மூர்த்திகளே தமக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் அப்படின்னு அத்திரி மகரிஷியின் விருப்பம். இவரது விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு இவரது மனைவி அனுசூலையின் கற்பின் மகிமையை இந்த உலகிற்கு எடுத்து காட்ட விரும்பியும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் இங்கு தோன்றியிருக்காங்க. ஒருமுறை அத்திரி மகரிஷி வெளியே சென்றபோது மும்மூர்த்திகளும் அனுசூயை தேடி வந்து தங்களுக்கு நிர்வாணமாக பிச்சையிடுமாறு வேண்டினாங்க. அனுசூயையும் தன் கணவனை மனதால் நினைத்து தீர்த்தத்தை அவர்கள் மீது தெளிக்க மூவரும் குழந்தைகளாக மாறியிருக்காங்க. அதன் பிறகு அந்த குழந்தைகளுக்கு நிர்வாணமாக பாலூட்டி அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றினாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்த தலமே திருமூர்த்தி மலை. இந்த மலையினுடைய ம இந்த திருக்கோவிலினுடைய அதிசயத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இங்கு பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளும் சிறிய குன்றில சுயம்புவாக அருள்பாலிக்கின்றனர். இது ஒரு குடைவரை கோயிலாகவும் இன்றளவும் விளங்கி வருகிறது.